Live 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 சொல்லுங்க.
நீங்க கேக்குறீங்களா நான் சொல்றதா? நொய்யல் நதியை மீண்டும் புனர்நிர்மாணிக்க வேண்டும், நம்மளுடைய நீர்நிலைகளை காப்பாற்ற வேண்டும் என்று நம்முடைய அடிகளார் அவர்களும் சிறுதுளியும் இதை போன்ற தன்னார்வ அமைப்புகளெல்லாம் ஒருமுகமாக இந்த பெருவிழாவை எடுத்திருக்கிறார்கள். அதனுடைய நிறைவு நிகழ்வில கலந்து கொள்வதற்காக நான் வந்திருக்கிறேன். நீர்நிலைகளை காப்பாற்றாமல் நிலத்தை காப்பாற்ற முடியாது, நீர்நிலைகளை காப்பாற்றாமல் சுற்றுப்புற சூழலை காப்பாற்ற முடியாது என்கின்ற அடிப்படையில் அவர்கள் எடுத்திருக்கின்ற பெருமுயற்சிக்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
தமிழகத்தை தமிழகத்துல வந்து தொடர்ந்து ஆளுநர் அரசு இடையிலான அந்த மோதல் வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. அண்மையில கூட கோவை வந்த ஆளுநர் ஆர் என் ரவிக்கு வந்து முற்போக்கு அமைப்புகள் சார்பில் வந்து கருப்பு கொடி காட்டி போராட்டம் நடைபெற்றது.
இது யாருடைய தவறு என்று நீங்கள் பார்க்க வேண்டும். பத்திரிகையாளர்கள் முதலில் ஒரு சரியான ஆய்வை செய்ய வேண்டும். ஆளுநர்களே அரசியல் பக்கம் இழுக்கிறார்களா அல்லது ஆளுநர்கள் அரசியல் பக்கம் சாய்கிறார்களா என்பதுதான் இன்றைக்கு இருக்கின்ற கேள்வி. நீட்டை பொறுத்த அளவில் நீட்டை யார் கொண்டு வந்தார்கள் என்பதும் தெரியும். நீட்டை பற்றி உச்சநீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறது என்பதும் தெரியும். தேவையில்லாமல் ஆளுநரை விமர்சிக்கின்ற போக்கை இன்றைக்கு இருக்க அந்த ஆளுங்கட்சியினர் கைவிட வேண்டும். அப்பொழுதுதான் ஆளுநர்கள் அரசியலே தலையிடுவதை போன்ற ஒரு சூழல் உருவாகாமல் இருக்கும். அதை விட்டுவிட்டு எதற்கெடுத்தாலும் ஆளுநரை குறை கூறுவதும் ஆளுநரை குறைத்து பேசுவதும் தான் தங்களுடைய அரசியல் என்று ஒரு புதிய போக்கை இன்றைக்கு ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற மாநில அரசு கடைபிடிப்பது சரியான அணுகுமுறை அல்ல. மாநில அரசு இதையெல்லாம் விடுத்துவிட்டு தமிழகத்தினுடைய முன்னேற்றத்தில் அதிக அக்கறை செலுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
ஆளுநருக்கு அனுப்பக்கூடிய கோப்புகள் எல்லாத்தையுமே வந்து ஆளுநர் திரும்ப அனுப்புகிறார். அது எதையுமே வந்து உரிய முறையில் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதில்லை அப்படின்னு சொல்றதை அவங்க வந்து ஒரு
ஒன்றை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆளுநருக்கு இருக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்துகின்ற அதிகாரம் ஆளுநருக்கு இருக்கிறது. இவர்கள் நீட்டை பற்றி ஆளுநரை ஏன் குறை சொல்கிறார்கள்? உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டியது தானே, ஏன் செல்ல மறுக்கிறார்கள்? இன்றைக்கு தமிழக அரசு ஆளுநர் தவறு செய்கின்றார் என்று நினைக்கும் என்று சொன்னால் அவர்கள் தாராளமாக உச்சநீதிமன்றம் செல்லலாமே. நீட்டை பொறுத்தளவு எதற்காக தெருவிலே போராடி கொண்டிருக்கிறார்கள்? தாராளமாக உச்சநீதிமன்றத்தை அணுகி நாங்கள் இத்த முறையாக செய்திருக்கிறோம், ஆளுநர் அதை முறையாக கடைபிடிக்கவில்லை என்று சொல்லி உச்சநீதிமன்றம் செல்ல வேண்டியது தானே. அதை விடுத்துவிட்டு அரசியலாக்க வேண்டும் என்பதற்காக ஆளுநரை அரசியலுக்குள்ளாக இருப்பதுதான் தமிழக அரசினுடைய போக்காக இருக்கிறது.
அந்த சிலிண்டர் விலை குறைப்பு மத்திய அரசு நேர அறிவிப்பு வந்து தேர்தல் தேர்தலுக்காக ஒரு அறிவிப்பு அப்படின்னு எதிர்க்கட்சிகள் சொல்றாங்க. இந்த மக்கள் இதை வரவேற்கிறாங்க. உங்களுடைய கருத்து?
எதிர்கட்சிகள் என்பதனுடைய அணுகுமுறை அப்படித்தான் இருக்கும். ஆனால் ஏழை மக்களினுடைய வேண்டுகோளை ஏற்று மத்திய அரசு சிலிண்டருடைய விலையை குறைத்திருப்பது எல்லோராலும் வரவேற்கப்படுகிறது. நானும் வரவேற்கிறேன்.
சார், பிஜேபி ஆளுகின்ற மாநிலத்தில் வந்து கவர்னருடைய செயல்பாடுக்கும் பிஜேபி இல்லாத மாநிலங்களில் கவர்னருடைய செயல்பாடு மாறுபட்டு இருக்கிறது சார்.
நான் கவர்னராக இருக்கின்ற ஜார்க்கண்டிலே நீட் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவில் நீட்டு தான் மிகப்பெரிய அரசியல் பிரச்சனையாக தெரிந்தோ தெரியாமலோ அல்லது வேண்டும் என்றே கூட செய்ய முடியாததை செய்வதாக சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்தவர்கள் இன்றைக்கு அதை தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆளுநரை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உங்களுக்கு அரசியலாக தெரிகிறது.
தமிழ்நாட்டுல பிரதமர் மோடி போட்டியிட போறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தமிழரா நீங்க
பிரதமர் அவர்கள் தமிழகத்திலே போட்டியிட்டால் எல்லோரும் தான் வரவேற்பார்கள். நானும் அதில் முன்னாடி நின்று வரவேற்பேன்.
அந்த சுங்க கட்டணம் அப்படின்றது வந்து நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சுங்க வரி கட்டணம் வந்து தொடர்ந்து உயர்ந்துகிட்டே இருக்குது. மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருந்துட்டு. ஏன்னா அடிப்படை அத்தியாவசிய பொருட்களோட விலை உயர்வுக்கு அது ஒரு அடிப்படை காரணமா அமைதுன்றாங்க. இன்று நள்ளிரவுல இருந்து கூட இருபது சதவீதம் அப்படிங்கிறது வந்து கட்டண உயர்வு அப்படின்றாங்க.
நீங்கள் சுங்க கட்டணம் உயர்வதை மட்டும் பார்க்கக்கூடாது. சுங்க கட்டணம் உயர்வுக்கு பின்பு எத்தனை புதிய பெரிய சாலைகள், நான்கு வழி சாலைகள் வந்திருக்கிறது என்று பாருங்கள். இதற்கு முன்பாக ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு செல்வதற்கு எவ்வளவு மணி நேரம் எடுத்துக்கொண்டது, இப்பொழுது எவ்வளவு மணி நேரம் எடுத்துக்கொண்டதையெல்லாம் கணக்கிட வேண்டும். ஒரு பொருளை விரைவாக எடுத்துச் செல்வதன் மூலமாகத்தான் நாம் வியாபாரத்தை பெருக்க முடியும். அந்த வகையில இன்றைக்கு மத்திய அரசு எடுத்துக்கொண்டிருக்கின்ற மகத்தான பணிகளில் ஒன்று சாலைகளை விரிவாக்குவதும் அதை சர்வதேச தரத்திற்கு உயர்த்துவதுமாக இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் சொல்லுகின்ற கருத்து மத்திய அரசு இடத்துல எடுத்து சொல்லப்படும்.
இந்தியா கூட்டணி சார்பில் நாளைய தினம் வந்து அந்த லோகோ ரிலீஸ் பண்றதா சொல்லியிருக்காங்க. இது வந்து மத்திய அரசுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அழுத்தம் இருக்கும். வரக்கூடிய தேர்தலில் வந்து மிகப்பெரிய அரசியல் மாற்றம் வரும்ன்றது கூட பொதுவான ஒரு கருத்தா இருக்கு.
பத்திரிகையாளர்கள் தான் சொல்கின்றீர்கள் கவர்னர் அரசியல் பேசக்கூடாது என்று. நீங்களே அரசியல் கேள்வியை கவர்னர் இடத்துல கேட்பது எந்த வகையில் நியாயம் என்று தெரியவில்லை. நீங்கள் இதை அண்ணாமலை இடத்திலே கேளுங்கள், அண்ணாமலை அழகாக பதில் சொல்வார்.
ஆளுநர்கள் அரசியல் பேசலாம் அப்படின்னு சொல்லி புதுச்சேரி ஆளுநர்
அருணே.